இதெல்லாம் லைக் போட்டேங்கன்னு சொல்கிறீங்க, லைக்கே விழுவலையே. அன்பழகன் தம்பி, கிறிஸ்துமஸ், ஆ?
தேங்காய் புடுங்கி விட்டியாப்பா?
எங்கே நான் வந்து அங்கே வந்து அங்கேயும் இங்கேயும் போகிறதுக்கு எனக்கு நேரம் சரியாக போச்சு. அன்பழகன் தம்பி, கிறிஸ்துமஸ், ஆ?
காலையில எழுப்பணும்ல.
சரி, இல்லைன்னா இரு, நாளைக்கு பார்க்கலாம். இஞ்சி, இப்போ.
ஏய், காலையில நேரமா எழுப்பி விடுறேன், எந்திரிக்கிறியா?
ஆ.
புடுங்கி விட்டுறியா? அவ வந்தா தூங்கி போயிருவா. தூங்கிடுவா. நேரமா புடுங்கி விட்டுருவா.
பார்க்கலாம்.
இல்லை, இப்போ புடுங்குவியா?
இப்பயா? எந்த நேரத்தும் தேங்காய் படுக்கிறது இல்லை. லைக் போட்டீங்க நீங்கள், எனக்கு லைக்கே காட்ட மாட்டேங்குது. குளிர், ஓவர் குளிர். நான் இப்போ அடுத்த வருஷம்லாம் நான் மார்கழியில் தான் நான் மாலை போடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா இதை தான் ரொம்ப கடும் பத்தியமாக இருக்க முடியும். ஏன்னா இவ்வளோ குளிரில், கார்த்திகை மாதம் கூட அவ்வளோ குளிர் இல்லை. ஆனால் இந்த டைமில் நான் மாலை போடணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குளூரில் தண்ணி ஊற்றுறதுக்கு நம்ம மாலை போட்டுக்கிட்டோன்னா, நல்லா ஜில் ஜில் ஜில்லுன்னு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு பல் விளக்கிட்டு தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும்? ஆனால் அந்த டைமில் எங்களுக்கு எதுவுமே ஒரு குளிரே குளிராது அந்த தண்ணி. அப்படியே இது மாதிரி சில்லுன்னு இருந்தால் கூட நாங்கள் தண்ணி ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோ, அப்படி வெது வெதுன்னு தான் இருக்கும் அந்த டைம்லாம்.
லைக் போட்டாரு, லைக் எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆறு பேர் பார்க்குறாங்க, இன்னும் ஒரு லைக் கூட போட மாட்டேங்கிறாங்க. போ, யூடியூப் சேனல் எதுக்குடா ஆரம்பிச்சேன்னு இருக்குது போங்க. டீ பிடிக்க மோகியுமே கை பிடிப்பாயோ. ஏங்க, அது என்னங்க ஸ்டில் அப்படி? நான் லைக் போட்டேன் அன்பழகன். நீங்க காட்ட மாட்டேங்குதுங்க. நான் லைக் போட்டேன் அன்பழகன். ஆமா, நீங்க எதோ நல்லா கொஞ்சம் சாங் வீடியோ போடுங்க. எல்லாமே இந்த சமையல் வீடியோவா போட்டுக்கிறீங்க.
என்னப்பா பேசிட்டு இருக்க? ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு வந்து பேசுற.
யாருன்னு தெரியல, ஹாய்னு சொல்லிக்கிறாங்க, யாருன்னு தெரியலையே.
ஏன்டா அவர்கிட்ட போய் இப்படி எல்லாம் பேசுற? என்னாச்சு உனக்கு?
ஹாய்னு சொல்லிக்கிறாங்க, அது யாருன்னு தெரியலையே. அண்ணா. உன் வீடியோ அன்பழகன் வீடியோ போட்டு இது என்னது, என்னது, என்ன சொல்லுங்க? உன் வீடியோ ஒன்றும் அன்பழகன் வீடியோ போட்ட உன் வீடியோ தான் என்னது? உன் வீடியோ தான் போடணும் அன்பு. ஓ, உன் வீடியோ தான் போடணும் அன்பழகனா. ஓ, எங்கள் வீடியோவை பார்த்து வந்து என்னோட சாங் வீடியோவை நீங்கள் போடணும்னு சொல்கிறீங்களா? ஏங்க, நான் என்னங்க சாங் வீடியோ போடுறேன் அப்படி? அந்த சாங் என்னங்க நல்லா இருக்குது? சாங் நல்லா இருக்குது, சாங் நல்லா இருக்குது அப்படின்னு, சாங் செலெக்ஷன் சூப்பராக இருக்குது அப்படிங்கிறீங்க. சொல்லி இருக்கீங்க இல்லை ஒரு அங்கே வீடியோ சாங்லாம் என்னங்க நல்லா இருக்குது? உன் வீடியோ தான் போடணும் அன்பழகன். மேனகா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சம் இங்கிலீஷில் தெரியாது. ஆமாம் ஆமாம், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. மேனகா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? அவங்களுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியாது, கொஞ்சம் தமிழ்லையே விஜய் போடுங்க. யார் இது மேனகா? மேனகானா யார் இது? மேனகா யாரு? யாருன்னு எனக்கு தெரியல.
நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்.
அது என்ன? ஓ, மேனகாவா? ஹாய்ன்னு சொன்னாங்கல்ல, அவங்க பேர் தான் மேனகா அப்படிங்களா?
சரி, சரி, சரிங்க, சரிங்க, சரிங்க. கவி சிக்கன். என்னது? கவி கிச்சன். கவி கிச்சன், இரவு வணக்கம்.
என்ன என்ன சொல்ல மாட்டேன், நான் மட்டும்தான் மோசம்.
ஹாயா? என்னங்க இப்போ தான் வரீங்க, அதுக்கெல்லாம் பாய் சொல்கிறீங்க? சரி, என் செல் நம்பர் சொல்கிறேன், அப்படின்னு நோட் பண்ணிக்காங்க. என் செல் நம்பர் சொல்கிறேன், அப்படின்னு நோட் பண்ணிக்காங்க. 850 846 28 55. இன்னொரு முறை சொல்கிறேன். 850 846 28 55. சரிங்களா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இல்லை இன்னொரு டைம் சொல்லட்டுமா? கவி கிச்சன், நான் சொன்னேன், நோட் பண்ணிட்டீங்களா? கவி கிச்சன் இருக்கிறீங்களா இல்லையா சொல்லுங்க. கவி இருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க. ஏய் சூர்யா, சூர்யா, ஏய் எனக்கு ரெண்டு தோசைடாமா. கவி கிச்சன் நம்பர் நோட் பண்ணிட்டீங்களா இல்லைங்களா?
மாவு வேற கரைக்கணும்.
இங்க பாரு, ஊத்துறதா ஊத்தி தரேன்னு சொல்லு. இப்பத்தானே தின்ன, அப்பத்தான் தின்னாது. என்ன?
மாவு கரைச்சிட்டா இரு, ஊத்தி தரேன். குளுருதுக்கே வெட வெடன்னு. என்ன இதெல்லாம் தள்ளி விட்டு வச்சுக்கிறீங்க கீழே? என் பொண்ணு
கவி கிச்சன் நம்பர் சொன்னேன், நோட் பண்ணிட்டீங்களா? இருக்கீங்களா? இல்லை போயிட்டீங்களா? சொல்லுங்க. கவி கிச்சன் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? சொல்லுங்க கவி கிச்சன். வா. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருங்க. நான் ரெண்டு தோசை மட்டும் சாப்பிட்டு வந்தேன். தோசை.
செல் எடுத்து வந்துடுறேன். லைவ் முடிக்க போகிறேன், லைவ் முடிக்கிறேன். பாய் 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 பாய்.